Hi friends, welcome to ALIKHANKRK channel. So அண்ணா வந்து நம்ம மாதவ் அண்ணா டிரான்ஸ்போர்ட்காக, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பற்றி ஏதாவது டவுட்டுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ இது தமிழ்நாடுக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இது எவ்வளோ குட்டி இங்கே எடுத்துக்கணும், எவ்வளோ ப்ரைஸில் வந்திருக்கு, டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ ஆயிடுச்சு, எல்லாமே நம்ம அண்ணா உங்களுக்கு மேனேஜ் பண்ணும். சாரி, இன்ஃபர்மேஷன் கொடு ஆ சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க, நான் சொல்லேன்.
நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட் வீடியோ இதெல்லாம் உள்ளே வரும், அது ஒரு தடவை பாருங்கள். வணக்கம்ண்ணா.
நமஸ்தேண்ணா,
நான் உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் மாதவா.
மாதவா. ஸோ இப்போ நம்ம எந்த மார்க்கெட்டில் இருக்கேண்ணா இப்போ?
அம்மா நம்ம கூடியூர் சந்தான்னா ஃப்ரைடே அன்றைக்கி நடக்கும், வெள்ளிக்கிழமை. ஆமாம், இப்போ நைட்டே நடக்கிறது. ஆமாம், தர்ஸ்டே அன்றைக்கி நைட்டே நடக்கிறது. இப்போல்லாம் நைட்டே ஆறு மணில இருந்து ஸ்டார்ட் ஆகி போகுது.
தர்ஸ்டே நைட்டுக்கு எவ்வளோ மணிக்கு ஆயிட்டுண்ணா?
இப்போ ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி போகுது.
ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ மார்னிங் எவ்வளோ மணி தான் இப்போ மார்க்கெட் இருக்குண்ணா?
இப்போது டைமு ரெண்டு மணி மூணு மணி ஆகுது. இப்போ காலி ஆகி போச்சு.
இல்லை, அஞ்சு மணி ஆயிடுச்சு.
நெல்லூர் ஜோடிபி எல்லாம் நிறையா காலி ஆகி அஞ்சு மணி ஆகிடுச்சு. இப்போ காலி, எப்போ காலி ஆகி போச்சு?
ஆ,
ரெண்டு மணிக்கே காலி ஆகி போச்சு.
ரெண்டு மணிக்கு காலை ஆயிடுச்சு.
அம்மா இப்போ நான் காசு கட்டுறதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு என் வண்டிக்கு.
ஸோ உங்கள் வண்டியில் இப்போ எவ்வளோ குட்டி இருக்குண்ணா?
ஆனால் என் வண்டி தான் இந்த சந்தையில் பெருசு, அதை நான் சொல்ல முடியாது, அந்த சாரங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
ஆ ஆ
நூற்றி இருபது குட்டி போடலாம். இதில் வந்து நூறு குட்டி போட்டு இருக்குதோ. இதுக்கு முன்னாடி வந்து புதுக்கோட்டைக்கு ஒரு வண்டி அனுப்பிச்சிருச்சு, அதில் தொண்ணூறு குட்டி தான், அது டைட் ஆகிடுச்சு. இது நம்ம இது ரெண்டாவது வண்டி.
ஸோ இந்த வண்டியில் எவ்வளோ மாதம் குட்டி இருக்கேண்ணா?
இதில் வந்து மூணு மாதம் நாலு மாதம் கொல்லா குட்டி மட்டும்தான் இருக்குதுண்ணா.
மூணு மாதம் நாலு மாதம் குட்டி மட்டும் தான் இருக்கு. எவ்வளோ ப்ரைஸ் ஆயிடுச்சுண்ணா? ப்ரைஸ் பேர்
நான் கீழே இருக்கிறது வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா.
ம் கீழே வந்தது
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா.
பன்னெண்டாயிரம் எட்டு எட்டாயிரம் ரூபா, எட்நூறுரூவா.
எட்டு எட்நூறுபா. பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா.
ஓகே, மேலாண்ணா?
கீழே வந்து நாற்பத்தி நாலு குட்டி வாங்கிச்சு.
ஆ
மேலே வந்து ஐம்பத்தி ரெண்டு குட்டி வாங்கிச்சு.
ஓகே.
அம்மா இதே சைஸில் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு பத்து இருபது குட்டி.
ஆ பதினாலாயிரம் ரூபா.
அது வந்து பதினாலாயிரம் இருக்குது. பதினாலாயிரம் கரெக்டாக பதினாலாயிரம் ரவுண்டு ஃபிகர்.
ஸோ இந்த சப்ஸ்கிரைபர் இங்கே இப்போ வந்த மார்க்கெட் வந்தால் அவனு ஃபஸ்ட் டைம் முதல் டைம் இங்கே வந்திருக்கேன்.
முதல்ல ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்திருக்குதோ. சாருக்கு யாருமே தெரியல, நான் தான் பேச விட்டுட்டேன்.
ஸோ லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லைண்ணா?
அதனால ரொம்ப லாங்குவேஜ் ப்ராப்ளம்னா நான் Tamil தெரியுது, சாருக்கு வந்து தெலுங்கு தெரியாது, Tamil ல பேசிட்டேன்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து சார் வாங்கிட்டார், அப்புறமா தெரியலன்னு சொல்லி சார் கேட்டார். அதனால தான் ரெண்டாவது வாட்டி போயிட்டு நான் தான் வாங்கி கொடுத்தேன். எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியான்னு சொன்னார் சாரு. அதுக்காக சொல்கிறோம் சார் நாங்கள்.
ஸோ இப்போ இங்கே கேட் ரூல்ஸ் ஏதாவது இருக்குண்ணா? சிட்டி ப்ரைஸ் ஏதாவது இருக்குண்ணா?
ஆனால் வந்து ஒரு ஆடுக்கு வந்து ஐம்பது ரூபாய் கட்டணும்ண்ணா. உள்ள வரத்துக்கு இல்லை, வெளியே போகிறதுக்கு மட்டும் ஒரு ஆடுக்கு ஐம்பது ரூபாய் கட்டணும்.
இங்கே ஃபிஃப்டி ஆடு எடுத்துக்கினா அங்கே.
இங்கே ஐம்பது ஆடுன்னா அங்கே நம்ம சொல்லிருந்துச்சோன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு கூட சொல்லிக்கலாம். இல்லைன்னா அவங்க கோவம் வந்துருச்சுன்னா நிறையா வந்து வண்டி வண்டி மேலே ஏறிட்டு கண்டிப்பாக எண்ணிக்கிறாங்க. இதில் சொல்லும்.
ஸோ இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குண்ணா நீ போய் டிஸ்டன்ஸு?
அப்போ இது வந்து அறுநூறு கிலோமீட்டர் இருக்குதுன்னா சாருக்கு சொன்னால் இருபது ரூபான்னு சொல்லிட்டு ஃபாஸ்டேக் வந்து ஏன் இதில் ஒன்று போட்டுக்க சொன்னார். இல்லை சார்ன்னு சொன்னேன். அது பர்மிட்டும் போலீஸ் செலவாக சார்தான்னு சொன்னார். இது மட்டும் நான் ஒத்துக்கிட்டேன்.
ஸோ இப்போ மார்க்கெட் உள்ள உள்ள வேண்டாம், இல்லை வெளியே சம்சாருக்கு இல்லை வீட்டில் வீட்டுக்கு ஆடை எனக்கு குட்டி வேணும், அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் இருக்கேன்னா?
சார் இந்த நம்பர் பார்த்து அண்ணா நம்பர் பார்த்து உங்களுக்கு கால் பண்ணிச்சுன்னா டவுட் கிளியராக சொல்கிறேன். இந்த சந்தையில் கிடைக்கலன்னாலும் நாங்கள் வில்லேஜில் வளர்க்குறக்கிட்ட அவங்கக்கிட்ட போயிட்டு தாராளமாக கொஞ்சம் டைம் ஆனாலும் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எந்தெந்த வீட்டில் என்னென்ன யாருக்கிட்ட என்ன ஆடு இருக்குதோ நெல்லூர் ஜுடிப்பி ஆடு அதெல்லாம் நீட்டாக கூட்டு போய் உங்களுக்கு காமிக்க முடியும் கண்டிப்பாக. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
லைவ் வெயிட் கொடுக்க லைவ் வெயிட்க்கு வரும்னா?
லைவ் வெயிட் கண்டிப்பாக கிடைக்கும் சார். அது வந்து நம்ம பேசிக்கணும், கண்டிப்பாக இல்லை. நம்ம பேசிக்கிட்டா அவங்க கொடுத்தா கொடுக்குறாங்க, இல்லைன்னு இல்லை. ஆடு மட்டும் வில்லேஜில் மட்டும் நாங்கள் வாங்கி தர முடியும் கண்டிப்பாக.
ஸோ ஃப்ரைடே மட்டும் தான் வருவான், இல்லை அதர் டேஸில் அங்கே மார்க்கெட்டுக்கு வந்தால் சார் ஆகணும்?
சார் ஃப்ரைடே மட்டும்தான் சன் மார்க்கெட்டு. ஆமாம், லைவ் வெயிட் வந்து அப்புறமா வில்லேஜில் வந்து ஃப்ரைடே எல்லாம் கிடைக்க முடியாது. Monday Tuesday Sunday Monday Tuesday Wednesday இந்த நாலு நாளும் தாராளமாக வில்லேஜில் போய் நாங்கள் வாங்கி கொடுக்க முடியும் சார்.
Sunday Sunday ஃப்ரைடே சாட்டர்டே வெளியே போகிறதுக்கு முடியாது.
ஃப்ரைடே சாட்டர்டே மட்டும் கிடைக்க முடியாது, அங்கே காடி இறக்காது சார்.
சரி, இங்கே
சார் இதெல்லாம் வீடியோ எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து நிறையா வண்டி போயிடுச்சு சார். இன்றைக்கி மட்டும் சந்தை மட்டும் நல்லா ஆயிடுச்சு. நிறையா வண்டி மட்டும் போயிடுச்சு. நம்ம கூட சேர்ந்து வண்டியெல்லாம் ஒன்றா வீடியோ இருக்குது. என்னென்ன தரம் இருக்குது அதெல்லாம் அண்ணா அப்புறமா சொல்கிறாரு. இதில் வீடியோவில் கண்டினியூஷனாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். கண்டிப்பாக எந்த டவுட் இருந்தாலும் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஸோ இப்போ இது டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ ஆயிடுச்சு? இது
இது வந்து இருபது ரூபாய் கணக்கில் சொல்லிச்சு சார்.
இருபது ரூபா.
ஆ இருபது ரூபாய் கணக்கு. எத்தனை கிலோமீட்டர் வருதோ அப் அண்ட் டவுனுக்கும் நம்மளுக்கு அவ்வளோ காசு சார் கொடுத்துட்றேன்னு சொன்னார் சார்.
ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பற்றி ஏதாவது டவுட்டுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு குட்டி வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நெல்லூர் ஜுடிப்பி குட்டி வேணுமண்ணா
நெல்லூர் ஜுட்பி ஒங்கோல் பிரீடு குட்டி வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவனு வெளியே ஃபார்மர்ஸ் கிட்டக்கு ம்
வில்லேஜில் வாங்கி தர முடியும். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேடி கண்டுபிடி வாங்கி வாங்கி கொடுக்க முடியும் கண்டிப்பாக.
சரி, thank you அண்ணா, போயிட்டு வாங்கண்ணா.
ஓகே, பாய்.
இந்த வண்டி வந்து நம்ம வண்டி தான். ரெண்டு வண்டி இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து கீழே வந்து அறுபது குட்டி ஒங்கோல் ஜுடிப்பு குட்டி போட்டுச்சு. இது வந்து நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் இந்த வண்டியில் நம்ம சப்ஸ்கிரைப் தான். பத்து வருஷத்துல இருந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறது இந்த சப்ஸ்கிரைபருக்கு கூட. நம்ம அறுபது குட்டி இது வந்து நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் எபோவ் ஆவரேஜ் இருபது கிலோ. ஒரு ஆடு வந்து இருபது கிலோ கண்டிப்பாக இருக்கும். ஆவரேஜாக எல்லாம் சேர்த்து போட்டால் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் நம்ம வாங்கி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ரெண்டாயிரம் இது ஜோடி வந்து. ஆமாம், இதில் வந்து எல்லாம் சேர்த்து எண்பத்தி ஆறு மேலே கடை இருபத்தி ஆறு இருக்குது. அது வந்து எபோவ் முப்பது கேஜி மேலே தான் இருக்கும். கண்டிப்பாக முப்பது கிலோ மேலே தான் இருக்கும். அது வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஜோடி வந்து இருபத்தாறாயிரம். வண்டி மேலே இருக்கிறது இருபத்தாறாயிரம். இது க இந்த மேலே இருக்கிறது. இது இல்லை நம்ம வீடியோவில் தெரியுது கீழே இருக்கிறது வந்து அறுபது குட்டி நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம்.
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அறுபது குட்டி எல்லாம் சேர்த்து எண்பத்தி ஆறாயிரம், எண்பத்தி ஆறு குட்டி தெலங்கானா. நம்ம தமிழ்நாடு கூட நிறையா பேருக்கு நம்ம அனுப்பிக்கிறேன். நம்ம வீடியோ எல்லாம் வைக்கிறதில்ல, இப்போ தான் நம்ம தமிழ்நாடுக்கு வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் எதுனா இருந்துச்சுன்னா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வில்லேஜில் கூட நம்ம வாங்கி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டியில் இருக்கிறது வந்து ஐம்பத்தி ஒன்று. அந்த பெரிய ஐம்பது ஐம்பது ஆடுக்கு பெரிய ஆடு வாங்கி கொடுக்குறது கஸ்டமருக்கு தான் இந்த வண்டி, இந்த ஆடு கூட நம்ம வாங்கி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பத்தி ஒன்று ஒரு ஜோடி வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா. மூணு மாதம் குட்டி இது வந்து நம்ம வாங்கி கொடுத்துச்சு. மூணு மாதம் குட்டி. இந்த வாரம் வந்து மூணு வண்டி மூணு சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம தெலங்கானா சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம வாங்கி கொடுத்துச்சு. ரெண்டு செம்பரி நெல்லூர் ஜுடிப்பி ஆடு ரெண்டு வண்டி, ஒரு பெரிய வண்டி வந்து ஐம்பது செம்மறி ஃபீமேலு ஐம்பது ஐம்பது குட்டியோட வாங்கி கொடுத்துச்சு இந்த வாரம் வந்து. இது வந்து எதுவுமே ஒரு ஆடு கடை எடுக்கல, எல்லாம் சேர்த்து ஐம்பது ஒன்று குட்டி இருந்துச்சு, அதோட சேர்த்து வாங்கி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிறது வந்து ஃபிமேல் பெண் செம்மறி ஆடு, நூற்றி இருபது பெரிய ஆடு இருக்கிறது. இதில் வந்து வருஷம் வருஷம் நம்மக்கிட்ட வர சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறது நம்ம தான் வாங்கி கொடுக்குறேன்னு நம்மக்கிட்ட வருது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நூற்றி இருபது ஆடு பெரிய ஆடு. இதில் வந்து ஐம்பது செலெக்ஷனோட பேசுனுச்சு. அதோட பல்லு பார்த்து வயசு பார்த்து தான் நம்மளுக்கு செலெக்ஷனோட ரெண்டு பெரிய செம்மறி ஆடு, அது கூட சேர்த்து ரெண்டு குட்டி ஆடு, எல்லாம் சேர்த்து நாலு. இந்த நாலு வந்து ஜோடி முப்பத்தஞ்சாயிரக்கு நம்ம வாங்கி கொடுத்துச்சு. தெலங்கானா அவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வண்டியில் கூட போடுறாங்க செலெக்ஷனோட. நம்ம தமிழ்நாடு கூட ஃபுல்லாக எல்லா ஊரும் நம்ம வாங்கி கொடுத்துச்சு. பத்து வருஷம் வந்து நம்ம வீடியோ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு வாங்கி கொடுக்குறது எப்பயுமே வீடியோ எல்லாம் வைக்கிறதில்ல. இப்போ தான் புதுசாக நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். கர்னூல், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், திருச்சி, தருமபுரி இந்த மாதிரியெல்லாம் நிறையா பேருக்கு நம்ம சப் சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் இருக்கிறாங்க, வாங்கி கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கூட ஒரு வண்டி கோயம்புத்தூர் போச்சு நம்மளுக்கு. அப்புறம் வந்து புதுக்கோட்டை ஒன்று வண்டி போச்சு ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்நாடுக்கு. இதில் வந்து செலெக்ஷனோட நம்ம நீட்டாக எடுத்து கொடுத்துச்சு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அதனால தான் நம்மளுக்கிட்ட தேடி வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு பெரிய செம்மறி ஆடு, அதோட சேர்த்து குட்டி ஜோடி வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஃப்ரெண்ட்ஸ்.